கோவை,வையம் பாளையத்தில் அமைந்துள்ள உழவர் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களின் மணிமண்டபத்தில் உள்ள அன்னாரின் திருவுருவச் சிலைக்கு தமிழ்நாடு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு திரு வி. செந்தில் பாலாஜி அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழ்நாடு செய்தித்துறை மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு மு. பெ. சாமிநாதன் அவர்கள் வையம் பாளையத்தில் உள்ள மணிமண்டபத்தில் அமைந்துள்ள அன்னாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் திரு நா. கார்த்திக் ex.எம்எல்ஏ, வடக்கு மாவட்ட செயலாளர் திரு தொண்டாமுத்தூர் அரவி, தெற்கு மாவட்ட செயலாளர் திரு தளபதி முருகேசன் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கோவை மாவட்ட ஆட்சியர் திரு கிராந்தி குமார்பாடி, ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட கழக நிர்வாகிகள், மாநகராட்சி மேயர் திருமதி இரங்கநாயகி இராமச்சந்திரன், தலைமைக் கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், நகரக் கழக, ஒன்றியக் கழக, பகுதிக்கழக, பேரூர்க்கழக, வட்டக்கழக செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், நகர, ஒன்றிய, பகுதி, பேரூர், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், பிஎல்ஏ இரண்டு நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் மொபைல் கீழே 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 தான் இருக்குங்கண்ணா, சென்டர்ல இருக்குங்கண்ணா.